ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் நாலாவது கொஷினில் ஆறு கொஷின் கேட்டிருப்பான். அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொடுக்கப்பட்ட எதிரொலிப்பு கோட்டை பொறுத்து பிரதிபலிப்பு செய்யணும். பிரதிபலிப்பு செய்யணும். எதிரொலிப்பு கோடு அவங்களே கொடுத்துருப்பாங்க. அப்போது ஃபஸ்ட் கொஷின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி படம் கொடுத்துருக்காங்க. இது எதிரொலிப்பு கோடு அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. எதிரொலிப்பு கோடு நம்ம பிரதிபலிக்கணும். இது இங்கே என்ன படம் இருக்கோ அதே மாதிரி தான் இங்கே கீழே பண்ணணும். பாருங்கள், இது ஒரு கோடு விட்டுட்டு தான் நீங்கள் அப்போ இங்கே ஒரு கோடு விட்டுட்டு மேலே போட்டுருக்கறதுனால அப்போ இந்த கோட்டுக்கு நம்ம ஒரு கோடு விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறது படம் அப்படியே பண்ணணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், இது மூணு கட்டத்துக்கு போட்டுக்கிறாங்களா, அதுக்கு நேராகவே தான் வரும். மூணு கட்டத்துக்கு இந்த மாதிரி கோடு போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒன்று இந்த மாதிரி முக்கோணமாக வந்திருக்குங்களா, மறுபடியும் இந்த மாதிரி ஒன்று போயிருக்குங்களா, இது ஒரு கோடு போட்டிங்களா. போட்ட பிறகு இங்கே மேலே இந்த மாதிரி இணைச்சிடுங்க. ஒரு கட்டத்துக்கு இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி, புரிஞ்சுதுங்களா? இது இணைச்சிட்டிங்களா? இது ஏனா இது ஏ டேஷ், இங்கே மேலே இருக்கிறது தான் ஏ டேஷ் வரும் உங்களுக்கு. அப்போ இது ஏ டேஷ், இது பி டேஷ், இது சி டேஷ், இது டி டேஷ், இது இ டேஷ், இது எஃப் டேஷ். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து இந்த மாதிரி கட்டம் குத்துக்கிறாங்க. அப்போ இந்த கட்டம் பாருங்கள், இங்கே ஒரு கட்டம் விட்டுட்டு இங்கே குத்துக்கிறாங்களா, அதே மாதிரி இந்த ஒரு கட்டம் விட்டுட்டு இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும். அப்போ மூணு சைடுமே பாருங்கள், இந்த சைடு மூணு கட்டம், இந்த சைடு மூணு கட்டம், இந்த சைடு மூணு கட்டம். அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி வரும் உங்களுக்கு, சமமாக வரும் மூணு பக்கமே. அப்போ ரெண்டாவதுக்கு ஆன்சர் இந்த மாதிரி கட்டம் வரும். அப்போது இது you dash, இது வி டேஷ், இது டபிள்யூ டேஷ், இது வி டேஷ், இது வந்து டி டேஷ்ன்னு வரும். இங்கே டி தானே இருக்குது, அதனால இது டி டேஷ், இது டபிள்யூனா டபிள்யூ, இது யூ, இது வி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அடுத்தது பாருங்கள், மூணாவது கொஷின் இந்த மாதிரி கேட்டுக்கிறாங்களா, இங்கே ஒரு கட்டம் விட்டுட்டு அடுத்தது அதே மாதிரி இந்த கோடுக்கு ஒரு கட்டம் விட்டுட்டு இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு, விட்டுட்டு இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும். அப்போ எவ்வளோ கொடுத்துக்குறோம், அஞ்சு கட்டத்துக்கு. அப்போ அஞ்சு கட்டத்துக்கு நேராக கோடு போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி படம் வரைஞ்சிங்கன்னா இதுக்கு ஆன்சர் இதுதான். அப்போது இது எம் டேஷ், இது ஜே டேஷ், இது எல் டேஷ், இது கே டேஷ். புரிஞ்சுதுங்களா? மூணாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அடுத்தது நாலாவது கொஷின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முக்கோணம் சென்டரில் பிரிச்சிருக்காங்களா, அப்போது இங்கேருந்து பாருங்கள் ஒரு கட்டம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதுலேருந்து இங்கே ஒரு கட்டத்தில் இந்த இடத்துல வரும். அப்போது மேல் பக்கமாக இது நாலு போதுங்களா, அப்போ இது கீழ்ப்பக்கமாக இதுக்கு ஆப்போசிட்டாக தான் வரும். அப்போ நாலு கீழே வரும். அதுக்கப்புறம் இந்த சைடு மூணுனா இந்த சைடு மூணு. அதுக்கப்புறம் இந்த கோடு நம்ம இணைச்சிடணும்.
அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது இது எம் டேஷ், இது என் டேஷ், இது எல் டேஷ். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின் இந்த மாதிரி குத்துக்கிறாங்க, கோடு இங்கே குத்துக்கிறாங்களா? அப்போ இந்த படத்தை எடுத்து அப்படியே வரையணும். இங்கே ஒரு கட்டம் விட்டுட்டு சொல்லியிருக்கனால இந்த ஒரு கட்டம் விட்டுட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு முக்கோணம் மாதிரி இங்கே முன்னாடி வருதுங்களா, இந்த மாதிரி போடணும். அதே மாதிரி இங்கே போடணும். அப்போ எவ்வளோ கட்டத்துக்கு இருக்குது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, அஞ்சாவதுக்கு லைனாக இருக்குது. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது ஒன்று உள்ளே வருதுங்களா? அப்போ இங்கே உள்ளே வரும். மறுபடியும் வெளியே போகுதுங்களா, வெளியே. அப்போ இந்த அஞ்சு அப்படியே கோடுவாக வரும். புரிஞ்சுங்களா? அந்த படம் அப்படியே வரைஞ்சிட்டோமா? அப்போ இங்கே கியூனா இதுவும் கியூ டேஷ், அதுக்கப்புறம் இது ஆறுனா இது ஆர் டேஷ், இது எஸ்னா இது எஸ் டேஷ், இது டீனா டி டேஷ், இது பினா இங்கே பி டேஷ், இது யூனா இங்கே you dash. புரிஞ்சுதுங்களா? இதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் அடுத்தது ஆறாவது கொஷின் பாருங்கள். இங்கே ஒரு இந்த மாதிரி ஒரு சதுரம் சாய் சதுரம் மாதிரி கொடுத்துக்கிறாங்களா, இதுக்கு ஆப்போசிட்டாக. அப்போ இங்கே பாருங்கள், பாதியில் ஸ்டார்ட் ஆகுதுங்களா? இங்கே பாதியில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு டி. அப்போ ரெண்டு கட்டத்துக்கு சென்டரில், அப்போ ரெண்டு கட்டம்னா இந்த இடத்துல வரும் இந்த புள்ளி. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு கட்டமாக வரும். அப்போ இந்த மாதிரி இணைச்சிடுங்க கோடு. புரிஞ்சுதுங்களா? அப்போ இது டி டேஷு, இது இ டேஷ், இது பி டேஷ், இது சி டேஷ். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆறாவதுக்கு ஆன்சர். அந் நாலாவதுல இருந்தது ஆறு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?